Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Amali's cooking and vlogs. இன்றைக்கி வந்து குக்கிங் இல்லை, இன்றைக்கி வந்து விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அக்காவோட வெட்டிங் டே, அதனால் அங்கேயே சமைச்சு நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி செய்கிறோம், அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம் வாங்க.
நான் எண்ணெய் ஊற்றுறேன்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க பட்டரில் கிராம்பெலாம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி வச்சுக்கலாம். வெறுமிளகாய் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். பிசைஞ்சிக்கலாம். மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு மூடி வச்சிடலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அது அப்புறமா போட்டுக்கலாம்.
அதை பார்த்து நல்லா கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளியா? தக்காளி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டா இருக்கு போது. நல்லா டேஸ்டா இருக்கும். ரெண்டு டப்பா அரிசி, நாலு டம்ளர் தண்ணி, ரெண்டு டப்பா அரிசி, நாலு டம்ளர் தண்ணி.
நாலு டம்ளர் தண்ணி, நாலு
காஷ்மீரி பவுடர் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். அதான் நல்லா டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
டேஸ்ட் பார்த்தீங்களா? டேஸ்டா இருக்கு. புளிஞ்சு வச்ச லெமன் சேர்த்துக்கலாம். கலரிக்கலாம் சொல்லு. நம்ம இப்ப பிரியாணி தம் கட்டிடலாம்.
கட்டியாச்சு.
இப்ப பாருங்க, ரெடி ஆச்சு சூப்பரான பிரியாணி.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.